முதலாவது பிரச்சனை உங்களோட அனல் மின் நிலைய பிரச்சனை. இதுக்குள்ள ஐநூறு ஏக்கர் காணி அரசாங்கம் கைவகப்படுத்தியிருக்கு. இதுக்குள்ள விவசாயிகள் கணக்கு வந்து அல்லளவாக ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு கூட விவசாயம் செய்கிற காணி அவ்வளவும் அஞ்சு குளம் உள்ளுக்குள்ள இதுக்குள்ள அடங்க அடங்கப்பட்டிருக்கு. அப்போ எங்களோட இலங்கை திருநாட்டில் இன்றைக்கு நாங்கள் இன்னொரு இன்னொரு நாட்டில் போய் நாங்கள் அரிசிக்கு கையேந்தி நிற்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அப்போ எங்களோட பிரதானமான தொழில் விவசாயம். இந்த இலங்கை நாட்டில் மூல காரணமாக உற்பத்தி செய்கிற வெள்ளாமை செய்கிற காணிகளை அரசாங்கம் கைவகப்படுத்தி ஒரு அனாவசியமான அது யாருக்கு தேவை இருக்கோ அதை அதை பற்றி நாங்கள் கருத்து கொள்ளாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், எங்களோட நீர் பிரதானமான தொழில் விவசாயம். இந்த விவசாயத்தை நம்பி இது இத்தனை குடும்பங்களும் இன்றைக்கு நாங்கள் குடியேறி பதினஞ்சு வருஷம் பதினஞ்சாம் ஆண்டு நாங்கள் குடியேறி இந்த பத்து வருஷத்துக்கு நாங்கள் அரிசி வண்டி சாப்பிட்றோம். நாங்கள் எங்கட காணியை எங்கட நிலத்தை நாங்கள் அரசாங்கத்துக்கு பறி கொடுத்து போட்டு நாங்கள் கொத்து கொத்து அரிசியும் கிலோ அரிசியும் பண்ண வேண்டிய நிலையில் துப்பாக்கி நிலையில் நாங்கள் இந்த விவசாயிகளாக நாங்கள் இருக்கிறோம். இதை இதை கருத்து கொண்டு வந்து எங்கள் மேன்மை தங்கிய ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு தீர்க்கமான முடிவை தந்து எங்களோட ம மக்களை இந்த விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கு ஆவணம் செய்வதோடு கடற்படை முகாம் அமைஞ்சிருக்கிற காணிக்குள்ள அதுக்குள்ளே மூன்று குளம் அதுக்குள்ளே அமையப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பது இருநூறு ஏக்கர் காணிக்குள்ள இந்த நூற்றி ஐம்பது ஏக்கர் காணி வெள்ளாமை செய்கிற காணி, சோளம் செய்கிற காணி, கச்சான் செய்கிற காணி. அப்போ இந்த காணி இவ்வளவும் சுவீகரிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த இந்த வாழ்வாதாரத்துக்கு அந்த இந்த மக்களுக்கு அரசாங்கம் எந்த வகையில் உதவி செய்யிருக்குது? இந்த எங்க எங்களுக்கு காணி இல்லை, காணிக்கு மாற்றுக்கீடான காணி காணி சந்தவாடும் இல்லை. இப்போ பத்து வருஷமாக வச்சு நாங்கள் அரிசி தானே பண்ணுறோம். அப்போ இந்த அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் அந்த அந்த பணிவாக வேண்டி கொள்றது என்னன்னு சொன்னால், கருணை கூந்து இப்போ வந்திருக்க அனுரகுமார திசாநாயக்க ஒரு கடவுள்னு தான் நாங்கள் நினைச்சிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த காணியை மீள எங்கள்கிட்ட கையளிச்சிட்டு அரசாங்கத்துக்கு தேவையான அளவு காடு இருக்குது. எங்கட காணிக்கு மேலே குளம் இருக்குது, குளத்துக்கு மேலே காடு இருக்குது. வேண்டிய அளவு ஐநூறு ஏக்கருக்கு உட்பட்ட காணி இருக்குது. அவை சோழர் விடுறதுக்கோ தொழிற்பட்டை செய்கிறதுக்கோ ஏற்ற வசதி இருக்குது. தயவு செய்து எங்களுக்கு அந்த நீர்ப்பாய்ச்சனம் செய்யக்கூடிய காணிகளை தந்து உதவுமாறு இந்த அரசாங்கத்திடம் கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.